மாநாடு என்னை இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று ரங்கராஜன் எம்பி அவர்கள் கேட்ட பொழுது உள்ளபடி எனக்கு ஒரு வேலை இருந்தது வேலூரில் தான் வருகிறேன் நழுவ பார்த்தேன் ஆனால் அவர் சொன்னார் என்னிடத்தில் ரொம்ப உரிமை முடியுமா முடியாதா என்று கேட்டார் அவர் குரலுக்கு பயந்து ஒத்துக்கொண்டேன் ஆனால் வந்த பிறகுதான் இந்த மாநாட்டில் நான் கலந்து கொள்ளாமல் இருந்திருந்தால் என் வாழ்நாளிலே ஒரு ஒருநாளாக ஆயிருக்கும் என்பதை நான் கலந்து கொண்டேன் காரணம் இந்தி திணிப்பை எதிர்த்து இங்கே ஒரு மாநாடு சுமார் ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் பச்சியப்பன் கல்லூரி காலையிலே விடுதியிலே உணவு சாப்பிட்டு விட்டு ஆரிங்டன் வந்து வெளியே நின்றவுடன் ரோடிலே போகிற போலீஸ் என்னை கைது செய்தார்கள் என்னை கைது செய்தார்கள் என்று சொன்னவுடன் பச்சை கல்லூரி பற்றி தெரியும் பறந்து வந்தார்கள் மாணவர்கள் காம்பவுண்டுக்கு உள்ளே மாணவர்கள் வெளியே போலீஸ் வண்டியில் நான் கேஸ் அடிக்கப்பட்டது ஒவ்வொரு அறையும் நொறுக்கப்பட்டது பிறகு என்னை சிறைச்சாலை அடைத்துக் கொண்டு போனார்கள் அதற்கு பிறகு சட்டக்கல்லூரி கால்நடை கருத்து கல்லூரி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு மாணவர்கள் உள்ளே இருந்தோம் ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மாத காலம் நான் அந்த நேரத்திலே சிறையில் இருந்தேன் ஆனால் என்னை பொறுத்தவரையில் நீங்கள் எப்போதாவது சிறையில் போயிருக்கிறீர்களா என்று யாராவது கேட்டால் நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் சிறைக்கு போயிருக்கிறேன் அதிலும் நான் போனது ஓராண்டு காலம் மிசா அதை நான் பெருமையாக என்றைக்கும் சொன்னதில்லை நான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே உள்ளே போய் இருக்க என்று சொல்வதில் தான் நான் பெருமைப்பட்டேன் காரணம் அது என் மொழியை காக்க நாடாக மிசா என்பது இந்திரா காந்தி தன்னை காத்துக் கொள்வதற்காக ஆட்சி கட்டதால் என்னை உள்ளே தள்ளியது எனவே அதை நான் தண்டனையாக கருதினேன் இதை தியாகமாக கருதினேன் எனவே அதே துரைமுருகன் ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மன்றத்தில் இன்றைக்கு எழுத்தாளர் மன்றம் எதிரில் இருக்கிற உணர்ச்சி மிக்க தோழர்கள் கொதிக்கிற நிலையில் இருக்கிற பாழுது எனக்கு பேச வரவில்லை எனக்கு கண்ணீர் வருகிறது பரவாயில்லை இவ்வளவுக்கு பிறகும் உணர்ச்சி கொன்றாமல் இருக்கிறார்களே அவர்களை திறத்தவதற்கு ஒரு தமிழகம் வந்திருக்கிறார்களே என்பதிலே எனக்கு பெருமை உலகத்தில் எந்த நாட்டிலும் ஒரு மொழியை காப்பதற்கு எண்பது ஆண்டு காலம் போராடியதில்லை முப்பத்தி இருந்து இன்றைய வரையில் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது வேகமாக திணிப்பார்கள் ஓங்கி குரல் கொடுப்போம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மா சொல்லி பார்த்தோம் அவ்வளவுதான் என்று சமாதானப்படுத்துவார்கள் பிறகு ஏமாந்த நேரத்தில் வருவார்கள் மறுபடியும் இந்திய திணிக்க பார்ப்பார்கள் ஓ என்று குரல் கொடுத்தால் அடங்குவார்கள் இதே ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டிலே மத்திய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது அது ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்து அதற்கு பின்னால் வந்த பிரைம் மினிஸ்டர் காலங்களில் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் அல்லாத பிரதமர் மோடி வரையில் இந்தியை திணிப்பதிலே மட்டும் மிக ஒற்றுமையாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டின் மீது நண்பர்கள் தான் சொன்னதை போல் நான் நீண்ட நேரம் விளக்கத்துக்கு போக முடியவில்லை காரணம் ரெண்டு காரணம் ஒன்று நிதானமாக நிறுத்தி பேச வேண்டும் என்று கருதுகிறேன் கேட்டேன் இங்கே பேசுவது உங்களுக்கு புரிகிறதா என்று பாண்டியன் பேசுகிறது புரிகிறது வேகமா பேசினால் புரியவில்லை என்றார் ஆகியனாலே அவருக்கு தெரிந்த மாதிரி இருக்க வேண்டும் அடுத்து நான் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வெளியிலே காத்து கொண்டிருக்கிறார்கள் எனக்கு அடுத்த ஒரு நிகழ்ச்சி ஆனால் இது ஒரு உரிமை பிரச்சனை இன்றைக்கு அந்த உரிமை பிரச்சனை ஏதோ திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு மட்டும் சொந்தம் என்று சில பேர் கருதி கொண்டிருந்தார்கள் இல்லை அது மொழி உணர்வுடையவனுக்கெல்லாம் உரிய பிரச்சனை என்பதை இன்றைக்கு வெங்கடேசன் அவர்கள் பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள் வெங்கடேசன் அவருடைய உரைகளை நான் வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கிறேன் மிக அற்புதமான விளக்கங்களை சொல்லக்கூடிய தோழர் ஆனால் உணர்ச்சி புறம்பாக அவர் நின்றதை பார்க்கிற பொழுது எனக்கு உள்ளவெல்லாம் மகிழ்ச்சியால் பொங்கியது காரணம் ஐம்பத்தி நாலு நாட்களுக்கு முன்னால் இப்படித்தானே பேசினோம் இப்படித்தானே குதித்தோம் என்கிற ஆர்வம் எனக்கு ஆனால் இந்த மொழி பிரச்சனையை எப்படியாவது திணித்து விட வேண்டும் என்பதுதான் மத்திய அரசாங்கத்தினுடைய இதை இந்தியா ஒரே நாடு என்று சொல்வார்கள் கேட்டால் ஏன் திணிக்க வேண்டும் இந்தியா என்பது ஒரு நாடு அந்த நாட்டுக்கு ஒரு மொழி வேண்டும் அது இந்தியாவில் இந்தியா என்பதே கிடையாது என்கிறோம் நாம் இந்த நாட்டுக்கு இந்தியா என்ற பெயர் இந்தியா தட் இஸ் பாரத் அப்படின்னு சொல்லி பாரத்து வச்ச நீ பேர் இந்தியா பேர் வச்ச நீ இல்ல இந்தியா பேர் வச்ச வெள்ளைக்காரன் ஆக வெள்ளைக்காரன் வச்ச பேர் மட்டும் இந்தியான்னு இருக்கலாம் வெள்ளைக்காரன் இங்கிலீஷ் இங்கு இருக்கக்கூடாதோ அதை மட்டும் திருப்பி நான் கேட்கறேன் ஆனால் ஒவ்வொரு மாநில மொழிகளும் உரிமை பெற்று வாழ வேண்டும் என்பது நம்முடைய கொள்கை ஆனால் உனக்க எனக்கும் எட்டாம் பொருத்தம் நான் பேசுவது உனக்கு புரியாது நீ பேசுவது எனக்கு புரியாது நீ குதிரை ஓட்டணும் ஹை ஹை என்றா என்ன பார்த்து ஹை ஹை என்றா நினைச்சொல்லு பயிற்சி சொல்லுதுன்னு தெரியாது ஆகியனால உனக்கும் எனக்கும் இருக்கிற வித்தியாசத்தில் இன்னைக்கு ஒரு இணைப்பு மொழி அது சொல்ற நீங்க போட்டிருக்கீங்க இந்த காற்ற ஒரு காற்று அதாவது ஒரு மயில் கல்ல இந்தியை மட்டும் பெருசா எழுதிட்டான் தமிழ் கீழே வர்றவங்க இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஹைவேஸ்ல இந்தியில் எழுத்து இருக்கணுமா தென்னாட்டில் இருக்கிற வடநாட்டு போனா இந்தியில மட்டும்தான் இருக்கணுமா ஏன் இங்கிலீஷ்ல இருக்க வேண்டாமா இருக்கும் எழுத மாட்டான் ஒரு இணைப்பு மொழி வேண்டும் சரி உனக்கு எனக்கு இழைப்பு மொழி ஹிந்தி ஒத்துக்குறோம் வாரணத்துக்கு நான் மற்ற நாட்டுக்காரனோட பேசணும் அவன்கிட்ட என்ன மொழி புமொழி நீ வெள்ளைக்காரனோட பேசணுமே இப்போ பமனிக்கா போயிருக்கே அங்க என்ன மொழி அஜி பத்தா போறே கத்தா நான் கற்று போற அவன் ஒரு மோசமான ப்ரெசிடென்ட் பைத்தியக்காரன் ஐயனாச்சிடலாம் அவன் ஏ ரெண்டு பேருக்கும் வாய்ஸ் அண்ட் வந்துடும் அய்யரா அங்க உனக்கு இங்கிலீஷ் அதான் அண்ணா அழகாக சொன்னாரு ஐன்ஸ்டீன் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தானா அதில் ஒரு பூனை வளர்த்துருந்தாமா அந்த பூனை எப்போ பார்த்தாலும் சுரண்டுமா இது என்ன பெரிய தொல்லையாக போச்சுன்னு அந்த கதவு ஒரு ஓட்டை போட்டு விட்டாமல் அதாவது இவன் பாட்டுக்காரை ஆராய்ச்சி பண்ணலாம் பூனை அது வழியாக வந்து போகலான்னு கொஞ்ச நாள் அந்த பூனை ஒரு குட்டி போட்டு வச்சேன் உடனே என்ன பண்ணான் அந்த பக்கத்தில் பெரிய அறிவாளி தானே சின்ன தொல்லை ஒன்று போட்டான் இது ஒருத்தன் கேட்டாமல் கதவு நான் ரெண்டு தொலை போட்டுருக்குறேன்னு ஒன்னு பெரிய பொண்ணு போகிறதுக்கு இன்னொன்னு குட்டி பொண்ணு போகிறதுக்கு நான் அவன் கேட்டான் இப்படி பெரிய அறிவாளியா இருக்கிறையா இந்த பெரிய பொண்ணு போற தோலத்திலே சின்ன பொண்ணு போகாதோ அன்னைக்கு கேட்டார் ஆகியனால இணைப்பு மொழின்றது அவங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது எல்லாரும் வடநாட்டுக்காரன் ஆயிடணும் எல்லாரும் தவாலியா இருக்கணும் எல்லாரும் ஏதோ ஒன்னு மாட்டிக்கிறான் பாருங்க அது பைஜாமாவும் தெரியாது குர்தாவுன்னு தெரியாது ஏதோ ஒன்னு மாட்டிக்கணும் எல்லாரும் உரட்டி சாப்பிடணும்னு எல்லாரும் ஒரு நாடாக்கணும்னு பாக்குறா இது இந்த நாட்டில் முடியவே முடியாது இன்னை நாற்பது பிரதமர் வந்தாலும் நடக்காது அழகிரி சொன்னார் முப்பத்தி எட்டுல இந்தியது போராட்டம் நடத்தி திருச்செலிலிருந்து வந்தவர் சொன்னார் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர் அத்தனை பேர் செத்து போய் இந்த நாட்டில இருக்கிற காகம் இருந்தால் அந்த காகம் குருவி கூட இந்தியை எதிர்க்கும் என்று சொன்னாரே அந்த உணர்வு இன்றைக்கு எல்லா மக்கள் இடத்திலேயும் பரவி இருக்கிறது ஆகியனாலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி இந்தியை பொறுத்தவரையில் அது ஒரு நீண்ட நெடிய போராட்டம் எங்களுடைய திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையில் நாங்கள் எத்தனையோ கொள்கைகளை காமர்ஸ் பை செய்துகிட்டு இருக்கோம் ஒரு காலத்தில் பாப்பான கண்டா பாம்பாடி பாப்பான அடிந்தான் அதெல்லாம் கிடையாது நாங்கள் பிராமணர்களை எதிர்க்கவில்லை பிராமணியத்தை எதிர்க்கிறோம் சொல்லிட்டோம் ஒரு காம்ப்ரமைஸ் கடவுள் இல்லவே இல்லைன்னா அதெல்லாம் கிடையாது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஒரு காம்பரமைஸ் என்னால நாங்க என்ன சொல்றோம் நாங்கள் இந்தியை எதிர்க்கவில்லை இந்தி திணிப்பை எதிர்கொள்ளோம்னா அதுல மட்டும் நாங்கள் கரெக்டா இருக்கிறோம் ரெண்டு கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருப்போம் கடைசி வரையில் ஒன்று இந்தி எதிர்ப்பு இன்னொன்று வகுப்பு வாரி உரிமை இந்த ரெண்டு இவனை வாழ வைக்கக்கூடியது ஆகியனால இந்த மொழி பிரச்சனையை பற்றி எனக்கு என்ன பூரிச்சு போயிட்டேன்னா உள்ள உடனே பார்த்த தாளவூத்த நடராஜன் நிறைவரங்கம் எழுதினீர்களே அந்த கரங்களுக்கு ஆயிரம் விடை நான் போட தயாராக இருக்கிறேன் இவர்களெல்லாம் இன்றைக்கு பேனரிலே மட்டும் நிற்கிறார்கள் வாழ்வில் பேருக்கு அவர்களெல்லாம் தெரியும் எத்தனை பேருக்கு மாயவரன் சாரங்கமாணி தெரியும் எத்தனை பேருக்கு ராஜேந்திரன் தெரியும் எத்தனை பேருக்கு எட்டு தீக்குளித்த மரபுகள் தெரியும் நம்ம முதலிலே மற்றவனை குறை சொல்வதை விட நம்மை நாமே திருத்திக் கொள்வது காரணமும் நமக்கு அந்த உணர்வு போய் போய்விட்டோம் இங்கே அடுத்து பேசினார்களே கீழடி இந்த கீழடி சமாச்சாரம் என்ன நான் நண்பர் வெங்கடேசனுடைய வாட்ஸ்அப்பில் தான் நிறைய கேட்டேன் இது மாதிரி ஆயிரம் உண்டு முகச்சதரோ ஹரப்பா பிஃபோர் ஆரியன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க இவர்தான் முதல்ல கண்டுபிடிச்சி சொன்னாங்க நாட்டுக்கு அது ஒரு திராவிட இயக்க நாகரீகம்னு அப்போ கொஞ்சம் விட்டாங்க நேரு கிலிம்ஸ் ஆஃப் வேல்ட் ஹிஸ்டரி சொன்னார் இந்த நாகரீகம் ஆரியர்கள் உள்ளே நுழைவதற்கு முன்னால் செடித்து ஓங்கியிருந்த ஒரு நாகரிகம் அது திராவிட நாகரிகம்தான் ஆனால் வந்த ஆரியர்கள் அவர்களை தெற்கை விரட்டி விட்டு தங்களை இங்கு இருப்பி கொண்டார்கள் என்று கிளீனாக எழுதியிருக்கார் கிளீன்ஸ் ஆஃப் வேல்டு ஆகியனால் அந்த நாகரீகம் நாகரிகம் சொன்னாங்க அது சிவனை போல் சிவன் இடவு வழிபாடு மாடு இருக்கிறது கொம்பு இருக்கிறது கோடு இருக்கிறது சொல்லி முடிச்சார் அதையும் முடிச்சுட்டேன் இங்கே எனக்கு தெரிஞ்சு பார்க்குறேன் அரிக்கம்பேடு அதுக்கப்புறம் அரிச்சநல்லூர் ஆதிச்சநல்லும் அழகன் குளம் அழகன்குளத்துக்கு அப்புறம் கொடுமணல் பொருந்தல் வல்லம் இப்படி நிறைய இடங்களில் பார்க்குறோம் ஆனால் இது வாரப்பத்திரிகையில் வருகிற செய்தியாகத்தான் இதுவரையில் இருந்தது இது ஏதோ தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மட்டும்தான் அது இருந்தது ஆனால் இதுவரையில் எந்த அகழ் ஆழ்வு ஆழ்வுக்கும் அகழாராய்ச்சிக்கும் இல்லாத பெருமை இந்த கீழடிக்கு வந்திருக்கிறது எனவே கீழடியின் மூலம் மற்ற அகழ் ஆராய்ச்சிகள் பெருமை சேர்க்கிறது இதை நமக்கு மறைச்சிட்டாங்க பல பேர் நாகசாமின்னு ஒருத்தர் நாங்கள் ஆர்காலஜியில் போட்டிருந்தோம் நாகபாம்பு போட்டிருக்கலாம் சொன்னா தமிழ் மொழி தரித்த மொழி சான்ஸ்கிரக்காத கலக்காத மொழின்னா எங்கள் ஆட்சி போனோன்னு அடுத்த புக் எழுதுனா இது சாய்ஸ் இருந்து தான் வந்ததுன்னா ஆக ஆரிய நாகரிகம் தான் உயர்ந்ததுன்னு எழுதுனா மாறி மாறி வரலாம் ஆர்காலேஜியில் இருந்து டைரக்டர் பார்த்துட்டு போனான் எங்க தலை எழுத நாங்கள் தான் வந்து கூடோம் இன்றைக்கு நான் பேசுகிறேன் சட்டசபையில் பொன்னாரியார் திருமாவளவன் சட்டசபையில் பேசுகிற நேரத்து கல்வி மாணி வந்தது அருங்காட்சியகம் அகழ்வாராட்சின்னு ஒரு நாலு நாள் லைன் இருக்க அது எழுதுனவனுக்கும் தெரியாது யாரு இந்த மந்திரிக்கும் தெரியாது இத உட்காந்துங்கிற பல பேருக்கு இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி இருபது பேருக்கு தெரியாது இந்த மிச்சம் பேரு காது வழியா கேட்டிருக்கான் அறிக்கை மேடு அது இது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான் கீழடி கீழடி இதுல ஒருத்தனே ஒருத்தர் தான் தெரிஞ்சு பேசினா அவன் தான் தென்னரசு தென்னரசு ஒருத்தான் தெரிஞ்சு அவன் கொஞ்சம் ஆர்காலேஜில நம்ம மாதிரி பல சப்ஜெக்ட்ல பேசினா நமக்கு அங்க அதிகமா சட்டசபையிலேயே இந்த விவாதம் அதிகம் வரலையே சட்டசபையில வந்த விவகாரமே வேற விவகாரம் கீழடி எல்லாம் பெருசு இல்லை அதை விட பெரியடி கிடைச்சிருக்காங்க அவங்களுக்கு போயிட்டு கேக்கட்டாங்க திருமாவளம் கொதிச்சு எழுந்தார் தமிழக அரசு கேட்க வேண்டாமா கேட்க மாட்டாங்க एटी सर केपांग रెండు బక రెండు పేర్ నిన్న జీ अच्छा आई यर आ ఇంగ్లీష్ అచ్చ ఐ యామ్ గుడ్ గుడ్ లవ్ ఇస్ అ బ్యాడ్ బ్యాడ్ బిలీవ్ మీ బిలీవ్ మీ தமிழ்நாட்டில் நமக்கு கிடைத்த ரெண்டு அடிமைகளில் நல்ல அடிமைகளாக இருக்கிறாங்க இதையே நான் உருவதற்கேன் திருமாவளவன் யார் செய்த புண்ணியமோ நீ உள்ள வரல யார் செய்த கண்ட நான் மாட்டிக்கிட்டேன் எனக்கு என்னன்னா என்னுடைய காட்பாடி தொகுதியில நான் பதினோரு தரம் போட்டிட்டு பத்து தரம் ஒரே தொகுதியில வின் பண்ணலாம் வேற தொகுதியை மாத்தல நான் என் தொகுதியில மட்டும்தான் நின்று பத்து தான் கலைஞருக்கு அடுத்து சீனியர் மோஸ்ட் நான் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அவர்க்க உள்ளோம் என்ன பண்ணுறது இவங்களில் இவங்களுக்கும் ஆட முடியல என்னால் என் அனுபவம் இருக்க முடியல மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன் அது திருமாவளம் வராதுனால தான் நல்லதுன்னு அவருக்கு சொன்னேன் ஆகையினால இந்த கீழடியை பொறுத்த வரையில் நான் அவனு சொல்கிறேன் நமக்கு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி கிடையாது முதல்ல புலவர்கள் மத்தியிலே கிடையாது சார் நான் நேற்று ஆள் பார்க்குறேன் பேசுகிறாரு பேசுகிறாரு அறுபண்டாரோ அந்த எடுக்கப்பட்ட அந்த ஓட்டில் இருப்பது எழுத்து என்று இவர் சொன்னார் ஆனால் என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை அது பிராகத்தான் இல்லையான்னு ரெண்டு பேரும் பேசிட்டு ஒன்னா சொல்லுங்களேன் எங்களையாம் போட்டு உயிரை வாங்குறீங்க கலைஞர் தான் சொன்னாரு தமிழ்நாட்டு வரலாறு இப்படிதான் இருக்கு இவர் கோக்கோய காவிரி கரையோரம் ஆயிரம் ஆலயங்களை நடப்பியவன் முதலாந்த சோழனா கோபுக்கண்ண சோழனா இத பத்தி எழுதுறான் நமக்கு கெட்ட ஆசிரியர்களே எப்பேற்பட்டவர்கள் சீனிவாச சாஸ்திரி தமிழ்நாட்டு வரலாறு நீலகண்ட சாஸ்திரி சத்யநாதையர் ராகவையங்கார் விளங்கமா தமிழ்நாட்டு ஹிஸ்ரீ எழுதிதான் எழுதி விட்டுட்டான் ஹிஸ்திர ஆகியனால அவங்களுக்கு அதை பத்தி ஒன்றும் இல்லை தலைவர் சொன்னார் இந்த பிறகு எல்லா புலவர் முலவர் வாபசு மாணிக்கம் நம்ம மூவாக்குவா எல்லாரும் கூட்டு உட்கார வச்சார் உங்களெல்லாம் பணி ஒன்று போட கெட்டுக்கிறேன் ஆளாளுக்கு ஒன்று சொல்லாதீங்க ஒருத்தர் இவனுக்களுக்கு அவனுக்கான் கேட்க படிக்கிற எங்களுக்கே தமிழ் இன்ஸ்டியில் இன்ட்ரஸ்ட் போயிடுது எல்லோரும் ஒன்றா உட்காருங்க ரூமில் நீங்கள் பொய்ய சொன்னாலும் ஒன்றா சொல்லுங்கள் கலைஞர் இப்படியே சொன்னாங்க ஐயா பொய்ய சொன்னாலும் ஒன்றா சொல்லுங்கள் ஐயா அதுதான் இருக்கட்டும் ஒன்றா ஆனால் ஆளாளுக்கு ஒன்று சொல்லி கெடுத்துடாதீங்கன்னு அதுக்கு ஒரு குழு போட்டார் அப்போதான் தொல் பழங்காலம் பழங்காலம்னு ஒரு ரெண்டு மூணு புத்தகங்கள் இந்த ஆசிரியர்கள்லாம் இருந்து பத்து பேர் இருந்து வெளியிட்டாங்க அதுக்கப்புறம் வேறு கட்சி ஆட்சிக்கு வந்தது இந்த மாதிரி கெட்ட வேலையெல்லாம் சர்க்கார் செய்யாதுன்னு அவங்க நிறுத்திட்டாங்க ஆக நமக்குள்ள அதை ஒரு கொண்டு வர்றது இல்லை நமக்கு விழிப்புணர்ச்சியே வேறு மாதிரி போச்சு ஆகும் தமிழ் எழுத்தாளர் சங்கத்தில் இருக்கிறவர்களை நான் மெத்த பொழிவன்பு கெட்டுக்கிறேன் அற்புதமான ஏற்பாடு அற்புதமான விழிப்புணர்ச்சி காட்டுகிற ஒரு நிழல் இந்த கொடு பணம் கொடுக்க மாட்டார் எப்படி தமிழருடைய நாகரிகம் வெளியில் தெரியக்கூடாதுன்றதுதானே அவருடைய எண்ணம் ஆகியனால கொடுமடலும் சரி அல்லது கீழடி சரி இன்னும் சொல்ல போனால் வெங்கடேசன் சொன்ன மாதிரி கீழடி நாகரிகம் என்பது ஒரு நகர் நாகரிகம் மற்றதெல்லாம் வீடு நாகரிகம் ஒரு நகரையே உள்ளே அடக்கி வைத்திருக்கிற நாகரிகம் பூமுகாருக்கு அடுத்து ஒரு நகர் நாகரிகம் எனவே இதை ஒரு கருத்தரங்கு பேசிவிட்டு அல்லது கர்ஜித்து விட்டு அல்லது கிண்டல் அடித்து விட்டு போயிட்டு போய்விடக்கூடாது எதிரியை நாம் வீட்டுவதற்கு முன்னால் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு கல்லூரி மாணவர்கள் மத்தியிலேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இருப்பவர்களுக்கு இந்த உணர்ச்சியை ஊட்டி ஆகிய வேண்டும் காரணம் இவருக்கு உணர்ச்சி இல்லாமல் நாம் எத்தனை கத்தினாலும் அது ஆமாம் இவனு சொல்லுவான் அவனு சொல்லுவான் எவ்வளோ கொடுப்பாங்களோ ஓட்டுக்கிட்டு கேட்டு போய் நிறுத்தணும் அவங்ககிட்ட போய் என்ன கேட்பீங்க ஒன்று கேட்கல நல்லவனா கெட்டவனான்னு கேட்கறதே கிடையாது எவ்வளோ கொடுக்கணும் எங்கள் ஊரில் ஒரு தாசில்தார் ரெவன்யூ ரெவன்யூ தாசில்தார் சார் அவன் சிட்டிங் தாசில்தார் என் தாலுக்கா அமைச்சர் அவன் ஒரு சின்ன வார்டு எலெக்ஷன் அவனுக்கு பணம் வாங்க மாட்டான்னு சொல்லிட்டு போயின்னே காரான் அப்போதான் அங்கே வாங்க சார் ஹேடின்னு காரம் ஆட்டுக்கு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டு பேர் கொடுத்தா நீங்கள் என்ன போகிறீங்களா போகிறீங்களேன்னா நீங்கள் என்னடா பண்ணிட்டோம் நீன்னு கேட்டேன் பழங்கள வேறு என்ன சார் பண்ணுறது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துட்டு கொடுத்துட்டுட்டான் ஆக எனக்கு அன்னைக்கு தான் என் தொகுதியிலே கூட எனக்கு இடிஞ்சு போச்சு காரணம் நான் பதினோரு தரும்னு பத்து தருன்னு ஜெயிக்கிறேன்னா எவ்வளோ செய்திருக்கணும் அந்த தொகுதிக்கு ஒரு ஒரு கிராமத்துக்கும் பட்டியல் போட்டு வச்சிருப்பேன் ஆறு குறை இந்த வருஷம் ஏழு குறை சேர்த்து நான் எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷத்தில் எல்லாருடைய பேரும் தெரியும் எனக்கு நான் எழுபத்தி ஒன்று நின்றுப்போ கல்யாணம் பண்ண போய் அவன் பேரம் பிள்ளை எடுத்துகிட்டு ஆக்ப்போம் ஆனாலும் என் நஞ்சம் அன்றைக்கு தான் துணுக்குற்றது இந்த வேலை நமக்கு தேவையா என்கிற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது ஆகவே மக்கள் சரியாக இருந்தால் சட்டமன்ற உறுப்பினர் சரியா வருவான் அவன் சரியில்லைன்னா இவன் அவனை சரி பண்ணிடுறான் முதலில் மக்களை நாம் தயார் செய்தாக வேண்டும் என்றைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற கலாச்சாரம் இந்த நாட்டை விட்டு துறைகிறதோ அன்றைக்குத்தான் எல்லா உணர்வுகளும் எல்லா வளரும் பெற்று இந்த நாடு வாழ்வாங்க வாழும் என்பதை எடுத்துக் கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்